வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்ப்பன குலம் கெட்டு அழிவெய்திய பாழடைந்த கலியுகம். ஆதலால் வேர்ப்ப வேர்ப்ப பொருள் செய்வது ஒன்றையே மேன்மை கொண்ட தொழில் எனக் கொண்டனன். ஆர்ப்பு மிஞ்ச பல பல வாணிகம் ஆற்றி மிக்க பொருள் செய்து வாழ்ந்தனன். நீர்படும் சிறு புற்புதமாம் அது நீங்கவே உளம் குன்றித் தளர்ந்தனன். பாரதி பிறப்பால் அந்தண குடும்பத்தை சார்ந்தவர். அந்தணர்களுக்கு சமுதாயத்தில் வேறு யாருக்கும் இல்லாத ஒரு கடமை உண்டு. அது இந்த சமுதாயத்தை மேன்மை பெறச் செய்வது, சமுதாயத்தை உயர்த்துவது. என்ன காரணம்? அவர்கள்தான் வழி வழியாக வேதம் படித்து வந்தனர். அதனால சொல்லவே சொல்லுவாங்க, மறைவோதும் வாயால் மனிதகுலம் வாழ்வதற்கான வழிகளைத்தான் அவர்கள் சொல்ல வேண்டும். வேதங்களை படிப்பதால் எப்பொழுதும் உயர்ந்த விஷயங்களைத்தான் அவர்கள் சிந்திக்கணும், அதைத்தான் சொல்லணும். ஆனால் இது கலியுகம். இந்த பார்ப்பன குலம் தன்னுடைய முறை தவறி ஒரு சமுதாயத்தை உயர்த்துகின்ற தன் கடமையிலிருந்து தவறி நாசம் அடைந்து விட்ட கேடுகெட்ட கலியுகம் என்பதால் என் தந்தை இலைக்க இலைக்க செல்வம் திரட்டுவதை மட்டுமே உயர்வான கர்மமாக கடைபிடித்தார். அவர் வேதம் படிப்பதையோ அந்த வேதத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி மக்களை அற வழியில் ஈடுபடுத்துவதையோ செய்யல. அதுக்கு பதிலா ஓடி ஓடி பணம் சம்பாதிக்கிறார். அதுவும் மிக்க ஆரவாரமாக பல்வேறு வியாபாரங்கள் செய்து பெருஞ்செல்வம் சேர்த்து வாழ்ந்து வந்தார். ஆனால் செல்வம் என்பது நமக்கு ஏற்கனவே பார்த்திருக்கோம். அது செல்வோம் செல்வோம் என்று செல்லக்கூடிய தன்மையுடையது, நிலையற்றது. நீரில் தோன்றும் ஒரு சிறு நீர்க்குமிழியை போன்ற நிலையற்ற தன்மை கொண்ட அந்த செல்வம் தன் இயல்புக்கு ஏற்ப அது நிலைத்து நிற்காமல் போய்விட்டது. என் தந்தை வறுமை எய்தியதும் தன்னுடைய ஊக்கமெல்லாம் இழந்து சோர்ந்து போய்விட்டார். பாருங்க, ஒரு சமுதாயத்தையே இந்த செல்வம் நிலையற்றது என்று சொல்லி உயர்த்த வேண்டிய மனிதர் அந்த தத்துவ அறிவு இல்லாததால் தானே சோர்ந்து விட்டார். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.